அஸ்ஸலாமு அலைக்கும் ஆல். இன்றைக்கி நம்ம சேனலில் நாவல் பழ கொட்டையிலேருந்து பொடி எப்படி செய்கிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இதை பற்றி நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. அந்த பொடி வந்து ரொம்ப நல்லது, டயபெட்டிஸ்க்கு ரொம்ப நல்லது, அது சாப்பிட்டா சர்க்கரை அளவு குறையும் அப்படின்ற வீடியோஸ் நிறையா பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த பொடி எப்படி செய்கிறது அப்படின்றது பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. ஸோ அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு என்கிட்ட இருந்த பழத்தை பூரா சாப்பிட்டுட்டேன். ஒரே நேரத்தில் சாப்பிட்டேன்னு இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டப்போ இருந்த விதை எல்லாத்தையும் நம்ம சேர்த்து வச்சுட்டேன். சேர்த்து அதை ஒரு நல்ல தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அந்த பல்ப்லாம் ஒட்டிகிட்ருக்கும் நம்ம சாப்பிட்டாலுமே. அந்த பல்ப்பெல்லாம் நான் ஃபஸ்ட்டு வந்து நல்லா தண்ணியை போட்டு வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் அதை போட்டு நான் வெயிலில் வச்சுட்டேன். வெயிலில் வச்சதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, ஒரு 2 நாள்லேயே அந்த வேர்க்கடலை உடச்சா உள்ளாக்க இருந்து பீனட் வரும்ல, அதே மாதிரி இதுவும் உடைக்க வந்துருச்சு. உடச்சதுக்கப்புறம் வந்து அது க்ரீன் கலரில் இருந்துச்சு. அந்த க்ரீன் கலரை ஃபுல்லாக எடுத்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, அதையும் ஒரு நாள் ஃபுல்லாக வெயில்லையே அப்படியே வச்சுட்டேன். வச்சா அது வந்து நல்லா பிளாக் கலரில் ஆயிடுச்சு. வச்சதுக்கப்புறம் நல்லா காஞ்சு பிளாக் கலரில் ஆயிடுச்சு. நம்ம அதை கையில் எடுக்கும் போதே கடுகடுன்னு சத்தம் வந்துச்சு. அந்த மாதிரி நல்லா பிளாக் கலர் ஆயிடுச்சு. பாருங்கள், நான் வீடியோவில் காமிக்கிற பாருங்கள், இந்த மாதிரி பிளாக் ஆயிடுச்சு. நல்லா வெயில் இருந்தால் ஒரு நாள்லேயே இந்த மாதிரி காஞ்சிரும், இல்லைன்னா ஒரு 2 டேஸ் வச்சேன்னா அதுவே ஆயிரும். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் அது எல்லாத்தையும் எடுத்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். பவுட்ரு பண்ணி சலிச்சும் வச்சுக்கலாம், நீங்கள் அப்படியே கூட வச்சுக்கலாம். நான் அப்படியே தான் எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நான் மிக்சியில் போட்டு ஆட்டினதுக்கப்புறமா அது நல்லா பவுடரியாக வந்துருச்சு. என்னால் ஃபுல்லாக ஃபைன் பவுடராக அரைக்க முடியல, இந்த மிக்சர் ஜார் கொஞ்சம் சரியில்லாதனால. நீங்கள் வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கிறங்க. ஸோ அரைச்சதுக்கப்புறம் இதை என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, அரைச்சதெல்லாம் எடுத்து ஒரு நல்ல கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டேன். நம்ம தேவையானப்போ எடுத்து இப்போ பயன்படுத்திக்கலாம். இது வந்து கணையத்தில் இன்சுலின் சுரப்பை வந்து அதிகரிக்க ஹெல்ப் பண்ணுதான். அதுக்கப்புறம் வந்து நம்மளோட ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை வந்து கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து நார்ச்சத்து இருக்கிறனால இது வந்து செரிமானத்தையும் மேம்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டயபெட்டிஸ்க்கு வந்து இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா. எப்படி குடிக்கணும் அப்படின்னா, நான் ஒரு கப்பை எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து நம்ம ஆட்டின பவுட்ரை வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். எடுத்து போட்டுட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி அப்படியே காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாம். ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ் குடிக்கலாம்னு சொல்கிறாங்க டயபெட்டிஸ் இருக்கிறவங்க. ஸோ குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இதை டெய்லியும் சரியான முறையில் எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும், பயன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நல்லா கழுவி வெயிலில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அது வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். அதோட டேஸ்ட் வந்து அவ்வளோ மோசமாலாம் இல்லை, குடிக்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு. கண்டினியூஸாக 1 or 3 month எடுத்துகிட்டு வரப்போ நல்ல பலன் தரும்னு சொல்கிறாங்க.
ஸோ நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நாவல் பழம் சாப்பிட்றப்போ அதோட கொட்டையை தூக்கி குப்பையில் வீசிடாமல் அதை அந்த மாதிரி சேர்த்து வச்சு ஒரு பவுடராக பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். நான் டயபெட்டிக்னா இதை ஏன் சாப்பிட்ணும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் கூட சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸில் வந்து ரிச்சாக இருக்குது அண்ட் டைஜஸ்டிவ் ஹெல்த்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது, சப்போர்ட் பண்ணுது. அதனால் நான் டயபெட்டிக் கூட இதை எடுத்துக்கலாம். சில்ட்ரன் அண்ட் ப்ரெக்னென்ட் லேடி இல்லை பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுறவங்களாம் இருக்கீங்கன்னா மட்டும் நீங்கள் வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க இதை எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி. மற்றவங்களாம் நார்மலாகவே எடுத்துக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.